மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலே இயேசு நமக்கு மிக அருமையான ஒரு கருத்தை கற்றுத்தருவதை நாம் பார்க்கிறோம். ஆக இன்றைய உலகிலே பிறந்திருக்கிற நாம் எல்லோரும் நமக்கு கொட்டு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வாழ்வு நம்மை நாமே பாதுகாத்து கொள்வதற்காக அல்லது நாம் நினைத்தது போல வாழ்ந்து இந்த உலகிலிருந்து நாம் செல்வதற்காக என நாம் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் இயேசு மிக தெளிவான வேறொரு சிந்தனையை நமக்கு கற்றுத்தருவதை நாம் பார்க்கிறோம். தன்னலம் துறக்க இந்த நாளிலே அவர் நம்மை அழைக்கிறார். இதை தான் இன்றைக்கு இருக்கிற திருத்தந்தை போப் பிரான்சிஸ் நமக்கு அறிவுறுத்துகிறார். Come out from your comfort zone. தன்னலத்திலிருந்து நம்மை வெளிவர சொல்கிறார். தன் நிலையிலிருந்து நம்மை வெளிவந்து அடுத்தவர் நிலையை எப்படி இருக்கிறார்கள், அடுத்த மனிதருடைய நிலை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை பார்க்க வாழ நம்மை திருத்தந்தை அழைப்பதைப் போல இயேசு நமக்கு அழைக்கிறார். தமிழிலே அழகான சொல்லாடல் ஒன்று இருக்கிறது, கொடுத்தாய். இந்த கொடுத்தாய் என்கிற இந்த வார்த்தையை பிரிக்கிற பொழுது இறுதியிலே விகுதியாக தாய் என முடிகிறது. நாம் பிறருக்கு கொடுக்கிற பொழுதுதான் நாம் தாயாக மாறுகிறோம், பெறுகிற பொழுது அல்ல. ஒருவேளை நாம் பொருட்களை மட்டுமே நாம் கொடுப்பதனால் தாயாக மாறிவிடுகிறோம் என நாம் நினைத்துவிட முடியாது. நம்மால் இயன்ற ஜப உதவிகளையும் நாம் அடுத்தவர்களுக்காக கொடுக்க வேண்டும். இதைதான் இந்த நாட்களில் நாம் அதிகமாக ஜபங்களில் நம்மை ஈடுபடுத்திக் கொள்கிற பொழுது நமக்கானதான மட்டும் இந்த ஜபங்களை நாம் அமைத்து கொள்ளாது அடுத்தவர்களுக்கான ஜபமாகவும் ஜபங்களை நாம் ஜபிக்க ஆசைப்பட வேண்டும். இதைதான் நிறைய புனிதர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே சிறு அறைகளில் அமர்ந்து கூட அடுத்தவர்களுக்காக ஜெபித்திருக்கிறார்கள். அடுத்தவர்களுக்காய் ஜெபித்து அவர்களை மனமாற்றியதாகவும் நாம் வாசிக்கிறோம். எனவே நாட்களில் நாம் எல்லோரும் தன்னலம் துறப்பவர்களாக, பிறர் நலத்தை தேடுபவர்களாக இருக்கிற மனநிலையை நாம் பெற இயேசு அழைக்கிறார். எனவே நாம் சிந்தித்து பார்க்கிற பொழுது ஒரு மனிதன் எந்த அளவிற்கு தன்னை இழக்க தயாராகிறானோ அந்த அளவிற்கு அவன் மேன்மையானவனாக இருக்கிறான். இன்றைய நாளில் இயேசு மேலும் இன்னொரு மற்றொரு கருத்தினை நமக்கு வலியுறுத்துகிறார். தன்னலம் துறந்து தன் சிலுவையை சுமக்க நம்மை அழைக்கிறார். நாம் நாள்தோறும் நமக்கு வருகிற இந்த இன்னல்களை, துன்பங்களை சிலுவையாக, சுமைகளாக கருதுவதும் உண்டு. ஆனால் இயற்கையாகவே நாம் நாம் விரும்பி பல சுமைகளை, சிலுவைகளை சுமக்கிறோம். ஆனால் சிலவற்றை நாம் விரும்புவதில்லை.
ஆனால் இயேசுனுடைய வாழ்க்கையில் சிலுவை பாடுகளில் நாம் பார்க்கிறோம். தன்னுடைய மகன் சிலுவையை சுமந்து கொண்டு கீழே விழுகிற பொழுது அன்னை மரியாள் ஓடுகிறார். ஏனெனில் அந்த சிலுவையின் பாடுகளில் தான் பங்கேற்க முடியுமா அல்லது பங்கேற்க அவள் ஆசைப்படுகிறாள். இன்றைக்கு நாம் தன் சிலுவையை நாம் சுமந்து கொண்டிருக்கையில் அதே வேளையில் அடுத்தவருக்கு நாம் பல சிலுவைகளை சுமத்தவும் நாம் ஆசைப்படுபவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறோம். ஆக தன்னலம் துறந்து தன் சிலுவையை சுமந்து என்னை பின்பற்றி என இயேசு அழைக்கிறார். நாம் சிந்திக்க வேண்டியது, நான் என்னுடைய சிலுவையை நான் சுமக்க தயாராகிற பொழுது அடுத்தவர் மீது நான் துன்பங்களை சிலுவைகளை சுமத்தாமல் இருக்கிறேனா என நான் இந்த நாளிலே சிந்தித்து பார்க்கவும் அழைக்கப்படுகிறோம். எனவே அன்புக்குரியவர்களே, தவ காலங்களில் இருக்கிற நாம் பல வகையில் பல நேரங்களில் பல மனிதர்களுக்கு நாம் சுமையாக இருந்துவிடக்கூடாது என எண்ணுகிறோம். அதே போல அடுத்தவர்களுக்கு சுமைகளை தந்து விடாது, சுமத்தி விடாது, அல்லது அவருடைய பெயர்களை கெடுக்காமல் அவ பெயர்களை சுமத்தாமல் நாம் இருக்கிற பொழுதும் சக மனிதருக்கு நாம் சிலுவையை தராமல் இருக்கிறோம் என்கிற ஒரு மனநிலையை நாம் உணர வேண்டும். எனவே இந்த நாளில் இயேசு நமக்கு விடுக்கிற இந்த தன்னலத்தை துறந்து நம்முடைய சிலுவையை நாமே சுமக்கக்கூடிய ஒரு திடனையும் மனத்திறனையும் இறைவன் நமக்கு தர இந்த நாளிலே நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். இந்த நாளில் ஒரு மனிதன் எந்த அளவிற்கு தன்னை இழக்க தயாராகிறானோ அவனே மேன்மையான ஒரு மனிதனாக கருதப்படுகிறான். எனவே நாம் மேன்மையுள்ள மனிதர்களாக வாழ்கிற அருளை இந்த நாளிலே நாம் இறைஞ்சுவோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.